வழக்கு எண் இரநூத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பெரணமல்லூர் காவல் நிலையம். இந்த வழக்கில் என்னென்ன பிரிவு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு எண் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த எஃப்ஐஆரில் என்னென்ன பிரிவு இருந்ததோ அதே பிரிவு தான் இந்த எஃப்ஐஆர்லேயும் இருக்குது. Two ninety four B, three twenty three, five nought six part one. வழக்கு எண் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் வழக்கு எண் இரநூத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு எஃப்ஐஆருமே ஒரே சங்கதியின் அடிப்படையில் ரெண்டு எஃப்ஐஆராக பதிவு பண்ணது. ஏன் இந்த ரெண்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுதுன்னா, நான் கொடுத்த புகார் இரண்டு புகார் இரண்டு வெவ்வேறு நாட்களில் நடந்த சங்கதிக்கு நான் கொடுக்குறேன். அந்த இரண்டு வெவ்வேறு நாட்கள் வெவ்வேறு நேரத்தில் நடந்த சங்கதிக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு புகாருக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யணும் அப்படின்னு அழுத்தத்தை கொடுக்கும்போது நூற்றி தொண்ணூற்றி நாலு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூத்தஞ்சு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு என்ன நான் கொடுத்த புகாருக்கு எதிர் வழக்காக ஒரு வழக்கை சுந்தரமூர்த்தின்ற எஸ்எஸ்ஐ பதிவு செய்கிறாரு. இன்னொரு தேதியில் கொடுத்த புகாருக்கு வழக்கு பதிவு செய்யணும்னு கேட்கும்போது இரநூத்தி மூணு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னும் என்னுடைய புகாருக்கும் இரநூத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு எதிர்த்தரப்பிலிருந்து ஒரு பொய்யான புகாரை வாங்கி வழக்கை பதிவு செய்கிறாங்க. ஏன் இது ஒரு பொய்யான புகார்னு சொல்கிறேன்னா, நூற்றி தொண்ணூற்றி நாலு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த வழக்கில் பகுதி நான்கு என்ன நடந்தது அப்படின்னு அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த பகுதி நான்குன்ற வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா அதில் நடந்திருக்கக்கூடிய சம்பவத்திற்கும் இந்த புகாரில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சங்கதிக்கும் ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒரு சதவீதம் கூட தொடர்பு இருக்காது. ஆனால் இந்த வழக்கு வேண்டுமென்றே பொய் வழக்காக எனது புகாருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டு இருக்குது. இந்த வழக்கில் சொல்லப்பட்டிருக்கிற சங்கதியை பாருங்கள், கேட்டிங்கன்னா நீங்களே பிரமிச்சு போயிடுவீங்க. இந்த வழக்கினுடைய புகார்தாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மல்லியப்பன், வெளுமாந்தாங்கல் கிராமத்தில் தான் இருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் கிராமத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த பெருமாள் கோயில் பஜனை கோயில் ஒன்று இருந்தது. அக்கோயில் மிகவும் மோசமாக பழுதடைந்துவிட்ட காரணத்தால் கிராம மக் ஒன்று கூடி கோயிலை புதுப்பிக்க ஏற்பாடு செய்து அக்கோயிலை அப்புறப்படுத்திவிட்டு புதிதாக ஒரு கல்யாண சீனிவாச பெருமாள் கோயில், கங்கையம்மன் கோயில், அரச மரத்தடி விநாயகர் கோயில், நவகிரகங்கள் சன்னதி, நாகாத்தம்மாள் சிலை என அமைத்து சென்ற பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்து விழா நடைபெறுவதற்காக காவல்துறைக்கும் தெரிவித்தோம், மின்சாரத்துறைக்கும் தெரிவித்தோம். விழா நடைபெறும் நாள் விடியற்காலை ஐந்து மணி அளவில் அக்கிராமத்தைச் சேர்ந்த சேட்டு என்பவர் மகன் முரளி என்பவர் விழா நடைபெறக்கூடாது, ரேடியோ ஒலி ஒலி அமைக்கக்கூடாது என்றும் மின்சார விளக்குகள் அமைக்கக்கூடாது என்றும் கூறி மின்சார டிரான்ஸ்ஃபார்மரை மின்சாரம் வராதபடிக்கு ஆஃப் செய்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டான். அதை ஒரு சிலர் கேட்டால் கிராமத்தில் திருவிழா நக்கக்கூடாது என்றும் ரேடியோ அமைத்து பாடல் பாடக்கூடாது என்றும் கூறியதோடு மட்டுமல்லாமல் ஏண்டா இப்படி அக்கிரமம் செய்கிறாய் என்று கிராமத்தில் உள்ள தாய்மகால் பெண்கள் கேட்டதற்கு பெண்களை தரக்குறைவாக தகாத வார்த்தைகளால் பேசினான். அறிவுள்ளவன் ஆன்மீகத்தில் ஈடுபட மாட்டான் என்றும் கிராமத்தில் வசிப்பவர்கள் அனைவரையும் படிக்காத பகுத்தறிவில்லாத அடிமுட்டாள்கள் என்றும் என்னை மீறி ஊரில் திருவிழா நடந்தால் குண்டு போட்டு கிராமத்தையே காலி செய்து விடுவேன் என்றும் அச்சுறுத்தி வருகிறான். பரம்பரையாக கிராமத்தில் நடைபெறும் திருவிழா காலத்தில் சுமார் நான்கு ஐந்து ஆண்டுகளாக திருவிழா நேரத்தில் அடுத்தடுத்து திருவிழா நடைபெறக்கூடாது என்றும் ஆன்மீகத்தை கொச்சைப்படுத்தி இழிவாக பேசி வருகிறான். இதன் காரணமாக கிராமத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று மாலை ஆறு மணி அளவில் கோயில் தெருவில் ஒன்று கூடி பேசும்போது பெண்களை தரக்குறைவாக பேசி, நான் இப்படித்தான் செய்வேன், உங்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியுமா, செய்து கொள்ளுங்கள், என்ன செய்து கொள்ள முடியுமோ செய்து கொள்ளுங்கள் என கூறி பெண்களை அடித்து விட்டான். எனவே அவன் மீது நடவடிக்கை எடுத்து இனி வரும் காலங்களில் நடக்கும் திருவிழாவுக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று நடவடிக்கை எடுக்குமாறும் தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு கிராம பொதுமக்கள்னு முத்துன்னு ஒரு நபரும் சின்னராஜி, மல்லியப்பன், பழனி, மன்னார்சாமி, பிச்சாண்டி, பஞ்சாச்சாரம் இப்படின்னு இவங்க ஊர் மக்கள்னு சொல்லி இந்த புகாரை கொடுத்துருக்காங்க. இந்த புகாரில் இருக்கும் சங்கதிகள் நடந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு துளி சதவீதம் கூட வந்து இதில் நடக்கலை. அதுக்கு தான் நூற்றி தொண்ணூற்றி நாலு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு வழக்கு இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா பகுதி நான்கில் இருக்கும். அதுதான் உண்மை சம்பவம். இப்படிப்பட்ட பொய் வழக்கை நீதிமன்றத்தில் வச்சு தொடர்ச்சியாக நடத்துது பற்றியா நீதிமன்றம், அது வந்து மக்களின் அடிப்படை உரிமையை ப நசுக்கும் மிக கொடூரமான ஒரு நீதிமன்றம். அது நீதிமன்றம் இல்லை, அநீதிமன்றம் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இதை நாம் சந்தித்து தான் ஆகணும்.